ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் கூடிய அன்று அவதரித்தார் கருடாழ்வார். ஜோதிட சாஸ்திரம் சுவாதி நட்சத்திரத்தை பற்றி மிக உயர்வாக குறிப்பிடுகிறது. பிரகலாத பிரியன் பகவான் ஸ்ரீ நரசிம்மரும் பெரியாழ்வாரும் அவதரித்த சுவாதி நட்சத்திரத்தன்றுதான். ஸ்ரீ கருட பகவானுக்கு இரண்டு மனைவியர். அவர்கள் ருத்ரா மற்றும் சுகீர்த்தி. கருட பகவானே ஆழ்வார்களில் பெரியாழ்வாராக அவதரித்தார். கருடன் பட்சிகளின் ராஜா என அழைக்கப்படுகின்றார். அவர் தைரியத்தையும் மங்களத்தையும் அருளக்கூடியவர். நாகதோஷம் உள்ளவர்கள் நாக பூஜைகள் செய்வதை விட அவர்களை அடக்கி ஆளக்கூடிய கருடனை வழிபட்டால் போதுமானது. கருட வழிபாடு நாக தோஷத்தை நீக்குவது மட்டுமல்லாது வியாதிகளை நீக்கும். ஸ்ரீ கருட காயத்ரி. ஓம் தத் புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாது. ஸ்ரீ கருட பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் வாகனமாவார். பெரிய திருவடி என்றும் சுபர்ணன் என்றும் அழைக்கப்படுகின்றார். கேரளாவில் இவரை மட்டுமே உபாசன தெய்வமாக வழிபடுவார்கள் பலர். ஆனால் சுத்த சாத்வீகம் அவசியம். அசைவ உணவு உண்பவர்களுக்கு இவரது மந்திரம் சிந்திக்காது, எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். பறவைகளிலேயே ஸ்ரீ கருடன் எழுப்பும் ஒலிக்கு மிகவும் சக்தி உண்டு என்று கூறுவர். இந்த ஒலியை கருடத்வனி என்று கூறுவர். இது சாம வேதத்தினியாகும். திருமணத்தில் மாங்கல்யம் கட்டும்போது கருடத்வனி ராகத்தில் நாதஸ்வரத்தில் இசைப்பார்கள். அவ்வளவு மகிமை வாய்ந்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.